வணக்கம். Sri pappathi amman jothidam. என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, தபால் துறையில் வேலை யாருக்கு, அதாவது ஜாதகப்படி யாருக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்கும், யார் முயற்சி செய்யலாம், அதற்கான ஜாதக அமைப்பு என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஒருவருக்கு முதல்ல அரசாங்க வேலை கிடைக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் சிம்ம ராசியும் சூரியனும் அதிக சுபத்தன்மையோடு இருக்க வேண்டும். அதாவது சிம்ம ராசியில் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்ற சுபர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். சூரியனுடனும் சுபர்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். இவ்வாறாக சிம்ம ராசி அதிக சுபத்துவமாக இருந்து உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு இரண்டு, ஆறு, பத்தாம் இடத்தோடு சூரிய பகவான் தொடர்பு கொள்ளும்போது அவர்களுக்கு நிச்சயமாக அரசாங்க வேலை கிடைக்கும். குறிப்பாக இந்த தபால் துறையில் ஒருவருக்கு அரசாங்க வேலை கிடைக்கணும்னா அவங்க ஜாதகத்தில் வந்து புதன் அதிக வலிமையாகவும் அல்லது அதிக சுபத்துவமாக இருக்க வேண்டும். ஏன்னா கணினி, தபால், கடிதம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய காரக கிரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன் பகவான். ஒரு ஜாதகத்தில் புதன் வலுவடையும் போது அவர்களுக்கு தபால் துறையில் வேலை கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக யாருக்கு கிடைக்க அதிக வாய்ப்பு உள்ளதுன்னு சொல்லி பார்க்கும்போது ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும், மிதுனம், கன்னி ராசி அல்லது லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்திற்கு பத்தாம் இடத்துல புதன் பகவான் இருந்தாலும் சரி, லக்கணத்திற்கு பத்தாம் இடத்து அதிபதியோட புதன் பகவான் சேர்க்கை பெற்றிருந்தாலும் சரி, அல்லது புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, புதனுடன் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் போன்ற சுவர்கள் தொடர்பு பெற்று புதன் அதிக சுபத்துவமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அரசாங்க அரசாங்க வேலையில் தபால் துறையில் வேலை உறுதியாக கிடைக்கும். குறிப்பாக லக்கண யோக தசை நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் அல்லது புதன் பகவான் தசை நடக்கக்கூடிய காலகட்டத்திலும் உங்களுக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலை கிடைக்கும். புதனோட வலு அதிகரிக்க அதிகரிக்க உயர் பதவியில் வேலை கிடைக்கும். புதன் வலு குறைய குறைய கீழ் பதவியில் வேலை கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.